சம்மர் ரொம்ப சூடா பாசு, குடிங்க ஃப்ரெஷ் ஜூஸு.
டே அகிலே, ரொம்ப மாங்காய் சாப்பிட்ற, நல்லதுக்கு இல்லடா, சொன்னா கேளு.
டேய் அப்பா சொன்னா கேளுடா, வேணாண்டா.
அப்புறம் உன் இஷ்டம் போடா.
என்னது வாடா போடா? நியூஸ் பாத்தியா?
என்ன நியூஸு?
நாளைக்கு நம்ம ஏரியால கரண்ட் கட்டான். என்னால் இந்த வேர்வை எல்லாம் இருக்க முடியாது. ஏதாவது நல்ல பிளானா சொல்லு.
கரண்ட் கட்டா? ஓகே, என்கிட்ட செம்ம பிளான் இருக்கு. காலையில ஃபேமிலியா கிளம்பி ஒரு கேபை போட்டு எல்லாரும் ஃபோரம் மால் போறோம். செமையா ஃபன் பண்றோம். ஓகே?
ஃபோரம் மாலு ஷாப்பிங்கு
அங்கேயே எவ்வளோ நேரம் தான் பார்ப்போம்.
அப்போ ஓகே, அங்கிருந்து கிளம்பி விஆர் மால் போறோம். வேற லெவல்ல வேடிக்கை பார்க்கிறோம்.
வேடிக்கை பார்க்கணுமா?
அதுக்குள்ள ஈவினிங் ஆயிரும், வீட்டுக்கு வந்துருவோம், கரண்ட்டும் வந்துரும். எப்படி, ஓகே தானே?
ஏ ஈவினிங் வீட்டுக்கு வந்ததும் கரண்ட் வரலன்னா என்ன பண்றதா?
இருபத்தி நாலு மணி நேரமும் ஏடிஎம்ல தான் ஏசி இருக்கும், அங்க போய் உட்காந்துக்குங்க.
ஐ சூப்பரு. அகில், ஏன் உண்டியல நீ பார்த்த? ஆ டேய் மாங்காய் சாப்பிடாதடா, சாப்பிடாதடா.
ஆழியா, இங்க வந்து கொஞ்சம் பாரேன்.
ஏய் என்னப்பா ஏன் கத்திட்டே?
ம் ம் ம்
ஏய்
சூப்பர்ப்பா.
இவ்வளவுதான், சாதாரண விஷயம்.
என்ன பானலாம்?
<laughs> அதுவா?
அப்பா, என் உண்டியலை பார்த்தீங்களாப்பா?
என்னம்மா? என்ன மேடம் ரொம்ப நேரமா உண்டியல தேடிக்கிட்டே இருக்கீங்க, என்னாச்சு?
அதுவா?
ம், இதானா?
ம்.
போம்மா போம்மா. ஆழியா, இங்க வந்து கொஞ்சம் பாரேன். அவ்வளவுதான். ம்,
ஆ அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? வாங்கம்மா, உட்கார முடியலையே முடியலையே. அம்மா வாங்கம்மா.
ஏய் ஏடா கத்துற?
ஆ ஐயோ, என்னம்மா உட்கார முடியல, ஒன்றும் முடியல, ஒன்றுமே பண்ண முடியலம்மா.
என்னடா? ஐயோ டேய் கட்டி வந்திருக்குடா, வலிக்குதா?
ஆ அங்க வலிக்குது, அங்க வலிக்குது.
அப்ப இங்க
ஆ அங்கேயும் தான், அங்கேயும் தான்.
என்னடா என்னத்தடா அப்படி சாப்பிட்டு தொலைச்ச?
ம் பின்ன ஒரு கிலோ மாங்காய் ஒரே ஆள சாப்பிட்டா இப்படி இல்லாம வேற எப்படி இருக்கும்? ஆ எதுவா இருந்தாலும் எதிர் பேசாழியா அன்றே கெனத்தார் அப்பா.
டேபிள் ஃபேன் எடுத்துட்டு வாடி.
இவ எங்க போனா? ம், ஆழியா, அதான் வச்சாச்சுல்ல, வேணுன்றவங்க வந்து குடிப்பாங்க. ம், வா உள்ள போலாம்.
என்னப்பா தண்ணீர் பந்தல்லாம் வாசல்ல வச்சிருக்க? இதெல்லாம் அரசியல்வாதி தானே வைப்பாங்க.
ஜெயஸ்ரீ, அரசியல்வாதிங்க வைக்கிற தண்ணீர் பந்தல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். ஆனா நம்ம ஆழியா வச்சிருக்க தண்ணீர் பந்தல்ல வெறும் அன்பு மட்டும்தான் இருக்கு. நான் கூட காக்கா குருவின்னு சின்னதாக தான் யோசிச்சேன். ஆனா சின்னதா இருக்கிற இவ மனசு எவ்வளோ பெருசா யோசிச்சிருக்கு பாரேன். கெட்டது பண்ணாம இருக்கிறது மட்டும் குட் ஹேபிட் இல்லை, இந்த மாதிரி நல்லது பண்றதும் குட் ஹேபிட் தான். It is a good habit you know.